நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு போர்ட்டுலேக்கா ஒலரேசியா கிரீன் ப பர்ஸ்லேன்னு சொல்லுவாங்க, தரைப்பசலை. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் கொடி பசலையை பற்றி பார்த்துருக்கோம். இது வந்து தரைப்பசலைன்னு சொல்லுவாங்க, சிறு பசலைன்னு சொல்லுவாங்க. இதனோட இலைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடிப்பமாக இருக்கும், நீர்ப்பாங்கானது இந்த இலைகள். பூக்களை பார்த்திங்கன்னா மூக்குத்தி பூ மூக்குத்தி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. மஞ்சள் கலரான பூக்கள் பூக்கக்கூடியது. தண்டுகள் சிவப்பு நிறத்தில் இருக்கும். இந்த செடியை அதிக அளவில் நீங்கள் வெயில் காலத்தில் தான் பார்க்க முடியும். இந்த செடிகள் மற்ற செடிகள் எல்லாம் வெயில் காலத்தில் காஞ்சிரும். அந்த நேரத்தில் தான் இந்த செடிகள் வளர ஆரம்பிக்கும். இந்த செடி ரொம்ப சிறு செடி, படரக்கூடியது. இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த இது இந்த செடியோட நன்மைகளை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது போர்ட்டுலேக்கா ஒலரேசியா, தரைப்பசலை, சிறு பசலை அப்படின்ற ரெண்டு பேரில் சொல்லுவாங்க. இந்த கீரையை நம்ம அடிக்கடி சமையல் பண்ணி சாப்பிட்றதுனால இது நிறைய சத்துக்கள் கொண்டது. இந்த கீரையில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது, விட்டமின் சி அதிகமாக இருக்குது, விட்டமின் பி அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் இதில் அதிகம் இருக்குது. இரும்பு சத்து ஐ அயன் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சுண்ணாம்பு சத்து இதில் அதிகமாக இருக்குது. வெயில் காலத்தில் இந்த கீரைகள் கிடைக்கிறனால இந்த வெயில் காலத்தில் கிடைக்கிற கீரைகள் எல்லாம் குளிர்ச்சி உள்ளதாக இருக்கும். இந்த கீரை நல்ல உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு மாதவிலக்கு, முறையற்ற மாதவிலக்கை இது சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற வயிற்று வலியை போக்கக்கூடியது இந்த கீரை. இந்த கீரையை அடிக்கடி ஒரு கூட்டாவோ அல்லது இது ஒரு சூப்பாவோ செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனால நல்ல பலன்களை கிடைக்கும். இதை ஒரு சூப்பாக செஞ்சு இதோட கொஞ்சம் கீரை, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நீர் விட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால உடலில் ப்ரீ ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ், உடலில் தேவையில்லாத கிருமிகளெல்லாம் இது வெளியேற்றக்கூடியது. புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடியது. புற்றுநோய் கிருமிகள் வளராமல் தடுக்கக்கூடியது இந்த தரைப்பசலைக்கீரை சூப். இந்த தலை தரைப்பசலை கீரையாகவே இதை சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கடைஞ்சி சாப்பிட்டுட்டு வர்றதுனால இது வந்து இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால மலச்சிக்கலை போக்கக்கூடியது. மூலத்துக்கு இது ஒரு நல்ல மருந்து.
இதோட இலையை பிழிஞ்சு சாறு எடுத்து குடிச்சிட்டு வர்றதுனால மூச்சு திணறலை சரி செய்யக்கூடியது, வறட்டு இருமலை சரி பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு டையூரிக், யூரின் நல்லா வெளியேறும். இதை குடிச்சிட்டு வர்றதுனால கற்களை சிறுநீரகத்தில் தே தேங்கியுள்ள கற்களை கரைச்சி வெளியேற்றக்கூடியது, சிறுநீரக செயல்பாட்டை அதிகப்படுத்தக்கூடியது, குடல் புண்களை வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது, கல்லீரலில் சேர்ந்துள்ள நச்சுக்கள் எல்லாம் வெளியேற்றக்கூடியது இந்த தரைப்பசலையோட சாறு. நண்பர்களே, இந்த தரைப்பசலை கீரையோட சாறு எடுத்து தோல் நோய்களுக்கு, சொறி, சிரங்கு, நமைச்சல் போன்ற தோல் நோய்களுக்கு போட்டுட்டு வரனால தோல் நோய்கள் குணப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, இந்த தரைப்பசலை கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இது இந்த தரைப்பசலை கீரையை அன்றாடம் சாப்பிட்டுட்டு வரனால இரத்த சோகையை சரி செய்யக்கூடியது. இந்த தரைப்பசலைக்கீரை மற்ற செடிகளோட களை செடி மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருக்கும். அதனால் அதிக அளவில் கிடைக்காது. அது எவ்வளோ கிடைக்குதோ, நிறைய கிடைச்சா அதை வந்து கீரையாவோ கூட்டாவோ செஞ்சு சாப்பிடுங்க. குறைவாக கிடைக்கிற டயத்தில் அதை வந்து ஒரு சூப்பாக செஞ்சு குடிச்சிட்டு வாங்க. இப்படி ஒரு சூப்பாக செஞ்சு குடிச்சிட்டு வர்றதுனாலையும் நல்ல பலன்கள் கிடைக்கும். யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அதில் சரியாகும், உடல் குளிர்ச்சி அடையும். இதில் விட்டமின் ஏ, விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால இது எலும்புகளுக்கு பலம் தரக்கூடியது, தோலுக்கு வன்மை தரக்கூடியது, கண்களுக்கு நல்ல கண் பார்வை நல்ல கூர்மையை கூர்மைப்படுத்தக்கூடியது. இந்த கீரையை பெண்கள் சாப்பிட்டுட்டு வர்றதுனால மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை குறைக்கக்கூடியது, முறையற்ற மாதவிலக்கை இது வந்து சரி செய்யக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை உடலுக்கு அதிகம் கொடுக்கக்கூடியது, உள் உறுப்புகள் எல்லாம் பலப்படுத்தக்கூடியது. இப்படி பல நன்மைகள் கொண்ட இந்த கீரை எங்கே கிடைச்சாலும் அதிக அளவில் கிடைச்சா கூட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. குறைவான அளவில் கிடைச்சா அதை வந்து பூரா எல்லா சமூலம் பூரா அதோட பூ, இலை, தண்டு எல்லாத்தையும் போட்டு அதோட மிளகு, சீரகம், உப்பு போட்டு ஒரு சூப்பு மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு வரனாலையும் நல்ல பலன்கள் கிடைக்கும்.